கடந்த ஒரு 2 ஆண்டுகளாகவே mootu vali பிரச்சனை வந்து இருந்துகிட்டு இருந்தது. நானும் ஆர்த்தோ டாக்டர்ஸு 2-3 மாத்திரை வரைக்கும் போய் கன்சல்ட் பண்ணிட்டு வந்தேன். இதுக்கு வந்து பெர்மனெண்ட் சொல்யூஷன் அப்படின்னா ஆப்ரேஷன் தான், நீ பிளான்டேஷன் ரீபிளான்டேஷன் தான், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் இதுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்னு அலோபதியில் சொல்லிட்டாங்க. நான் அந்த RJR hospital விளம்பரத்தை டிவியில் நான் ஒரு நாள் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் திருநெல்வேலியில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். வந்து போன மாதம் தான் வந்தேன், வேறு ஒன்றும் அதிகமாக வரல. போன மாதம் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணேன். அவங்க ட்ரீட்மெண்ட்டை மொத்த மாதம் ஆரம்பித்து விட்டாங்க. ஒரு மாதம் முடிச்சிருக்கிறேன். எனக்கு பெரிய லெவலில் உள்ள பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு ஒரு 20% வரைக்கும் இதில் குறைஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது நிரந்தர தீர்வு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் அப்படின்னு ஆங்கில மருத்துவத்தில் சொன்னதில் இருந்து விடுபடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்குது. அதனால் நான் இந்த மாதம் 2வது மாதமும் சிகிச்சைக்காக வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணியிருக்கேன். மாத்திரை மருந்துகள் மூலி எல்லாமே ஹெர்பல் ட்ரீட்மெண்ட்டு தான், மூலிகை வைத்தியம் தான் கொடுக்குறாங்க. அதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் இதில் இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு அதிகபட்சம் ஒரு 6 மாதத்தில் ஓரளவுக்கு நான் பழைய நிலைமைக்கு வந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்குது. அதனால் இந்த தொடர்ந்து சிகிச்சையை நான் ஒரு 6 மாதம் எடுத்து நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தின இந்த RJR ஹாஸ்பிட்டலுக்கு எனது மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.